Hello friends, welcome to J K Tamilan Kerala lottery. Friends, நேற்று ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏ போர்டில் ஒன்பது கொடுத்துருந்தோம், பாஸ் இருந்தது. என்னென்னா தனியாக கொடுக்காம லாஸ்ட்டாக சொன்னதுனால நிறைய பேர் ட்ரை பண்ணிங்களான்னு தெரில. ஏ போர்ட்லேயும் ஒன்பது, பி போர்ட்லேயும் ஒன்பது, சி போர்ட்லேயும் ஒன்பதுன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஏபியில் தொண்ணூற்றி ஒன்பது சூப்பராக பாஸ் இருந்தது. இங்கேயுமே ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது கொடுத்துருந்தேன், நல்ல ஒரு வின்னிங் இருந்தது. த்ரீ டிஜிட்டில் ட்ரிபிள் நைனாக கொடுத்துட்டேன். அது பார்த்தீங்கன்னா டபுள் நைன் ஃபோராக மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி பாருங்கள் அக்ஷயாக்கான கெஸிங் என்னென்னு பார்ப்போம். முதல்ல போர்ட் கெஸிங் பார்ப்போம். போர்ட் கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒன்று ஒன்பது வந்திருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்பது ஜீரோன்ற மாதிரி இருக்குது. மேபி என்னோட கணிப்பில் ஏ போர்டில் ஜீரோ வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏ போர்டில் ஜீரோ மிஸ் ஆனாக்கா ஏ போர்டில் மூணு வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டில் மூணு வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த நைன் ஒன்று இருக்குது, நைன் நைன் வந்திருக்கு. ஸோ இந்த ரெண்டு ரெண்டுக்கு அடுத்த நம்பர் மூணுன்ற மாதிரி வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு ரீசனால் பார்த்தீங்கன்னா நான் ஏ போர்டில் மூணு சொல்கிறேன். ஏ போர்டில் மூணுக்குமே நல்ல ஒரு சான்சஸ் இருக்குது. அடுத்து பி போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள் ஆறு ஒன்பது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது அஞ்சு, இந்த ஆறு ஒன்பது ஒன்பதுமே வருது. பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பது இல்லை அஞ்சு வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அஞ்சுக்கு நல்ல ஒரு சான்சஸ் இருக்குது. ஒன்பது சப்போர்ட்டாகவும் அஞ்சு மெயினாகவும் எடுத்துக்கோங்க. தென் சி போர்டில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பார்த்தீங்கன்னா ஏழு ஏழுக்கு பவர் ரெண்டுன்னு வந்திருக்கும். இங்கே ஒன்று ஒன்றுக்கு பவர் ஆறுன்னு வந்திருக்கும். ஸோ இங்கே அஞ்சு அஞ்சுக்கு பவர் ஜீரோன்னு வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்த்தா சி போர்டில் ஜீரோ வந்து ரொம்ப ஒரு மாதிரி கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. போர்ட் கெஸிங்கில் சி போர்ட் ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணிக்கோங்க. அடுத்து த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்று நூற்றி அறுபத்தி அஞ்சு வந்திருக்கு. அந்த நூற்றி அறுபத்தி அஞ்சு முன்ன நாள் ரிசல்ட்டில் வந்திருந்தது. அடுத்து டபுள் நைன் ஃபோர் பார்த்தீங்கன்னா நேற்று ரிசல்ட்டாக வந்திருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள் டூ எயிட். ஸோ பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த டபுள் டூ எயிட் வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. டைரெக்டாக சொல்லலாம். டைரெக்டாக சொன்னாக்க எட்நூற்றி இருபத்தி ரெண்டு இப்படி எடுத்துக்கோங்க. பாக்ஸில் ட்ரை பண்ணுறவங்க இதை நீங்கள் எடுத்து ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டபுள் ஜீரோ வந்திருக்கு. ஏசியில் டபுள் ஜீரோ மூணு மூணு மாதம் கழிச்சு அதே மாதிரி ஏசியில் டபுள் ஜீரோ. சரி, அதே மாதிரி மூணு மாதம் கழிச்சு ஏசியில் டபுள் ஜீரோ வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நமக்குமே போர்ட் கெஸிங்கில் சூப்பராக மேட்ச் ஆச்சு. மேபி உங்களுக்கு டபுள் ஜீரோ கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் ஏபி பிசி ஏசி மூணுத்துலையுமே டபுள் ஜீரோ வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுவுமே சி போர்டில் ஜீரோ பார்த்தீங்கன்னா கேட்டு அறுபத்தொரு நாள் ஆகுது. ஸோ சி போர்டு ஜீரோ மஸ்ட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க, நல்ல ஒரு சான்சஸ் இருக்குது. ஃபோர் டியில் பார்த்தோம்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூணு நாள் ரிசல்ட்டுக்கான அறுபத்தி அஞ்சு இங்கே இருக்குது. நேற்று ரிசல்ட்டுக்கான டபுள் நைன் ஃபோர் இங்கே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் நைன் ஜீரோ சிக்ஸ்லேருந்து எடுப்போம். அதுலேருந்து நான் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜீரோ நைன் சிக்ஸ்ன்ற மாதிரியும் நைன் சிக்ஸ் ஃபோர் ஜீரோன்ற மாதிரியும் எடுத்திருக்கேன். இதில் உங்கள் கணிப்போட மேட்ச் ஆகிறது எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபைனலாக ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபோர் டி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்னா நாள் ரிசல்ட் ஆன நூற்றி அறுபத்தி அஞ்சும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நேற்று ரிசல்ட் ஆன டபுள் நைன் ஃபோர் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த டபுள் செவன் ஃபைவ் ஜீரோலேருந்து எடுப்போம். அதுலேருந்து நான் என்ன நம்பர் எடுத்திருக்கேனாக்கா செவன் ஃபைவ் செவன் ஜீரோன்ற மாதிரியும் செவன் ஜீரோ செவன் ஃபைவ்ன்ற மாதிரி எடுத்திருக்கேன். இதில் உங்கள் கணிப்போடு எது மேட்ச் ஆகுதோ நீங்கள் அதை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது மஸ்ட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க, நல்ல ஒரு வாய்ப்பு இருக்க மாதிரி தான் இருக்குது.
ஸோ ஃபைனலாக இன்னொரு சின்ன ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சின்ன சார்ட்டில் எப்போவுமே சின்ன சார்ட்டில் சொல்லுவேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி மூ அஞ்சுக்கு ரெண்டு நம்பர் பதினாறு இங்கே இருக்குது. நேற்று ரிசல்ட்டான டபுள் நைன் ஃபோருக்கு ரெண்டு நம்பர் இங்கே இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஜீரோ எயிட். ஸோ இந்த த்ரீ ஜீரோ எயிட்லேருந்து எனி டூ நம்பர் ஏதாவது ஒன்று மூணு ஜீரோ இல்லைனா ஜீரோ மூணு இல்லைனா ஜீரோ எட்டு இல்லைனா எட்டு ஜீரோ இல்லைனா முப்பத்தி எட்டு இல்லைனா எண்பத்தி மூணு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. இதில் ஏதாவது ஒன்று உங்கள் கணிப்போட மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் பார்த்துக்கோங்க. ஸோ ஃபைனலாக நான் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஜீரோ ரெண்டு மூணு எடுத்திருக்கேன். ஏ போர்டில் ஜீரோ எட்டு மூணு, பி போர்டில் அஞ்சு ஒன்பது நாலு, சி போர்டில் ஜீரோ மூணு எட்டு எடுத்திருக்கேன். ஏபிபிசிஎஸ்சில் இந்த நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். இதில் எது உங்கள் கணிப்போட மேட்ச் ஆகுதோ அது பார்த்துக்கோங்க. ஃபோர் டிலேயும் இந்த நாலு ஃபோர் டி எடுத்திருக்கேன். இதில் உங்கள் கணிப்போட மேட்ச் ஆகிறது நீங்கள் பார்த்துக்கோங்க. த்ரீ டிஜிட்டில் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு, முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு, ஜீரோ அஞ்சு ஜீரோ ஜீரோ நாலு ஜீரோ எட்நூற்றி இருபத்தி ரெண்டு, ஜீரோ தொண்ணூத்தாறு அறுநூற்றி நாற்பது ஜீரோ எழுபத்தி அஞ்சு எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே பாருங்கள். உங்கள் கணிப்போட மேட்ச் ஆகிறது மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். தென் உங்கள் கெஸ்ஸிங் என்னன்றதுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி மெம்பர்ஷிப் குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க நம்ம சேனல்லே ஜாயின் ஆப்ஷன் இருக்கும், அது கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைனா கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன், அது மூலியமாக கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவு நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட்டும் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குரூப்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.